தமிழுக்கு உருவம் தா, மொழிக்கு உயிர் தா, கொடி போல உயரம் தா, சொல்லுக்கு செல்வம் தா, கடல் போல ஆழம் தா, மலர் போல வாசம் தா, காடு போல வீரம் தா, தமிழருக்கு நாமம் தா. தமிழே தமிழே என் உயிரே, விழிந்த பாவை நீயே.
வணக்கம். கண்ணாமூச்சி ஏனடி? வஞ்சிக் கொடியே என் நெஞ்சத்தைக் கிள்ளாதே, என் நிழலையும் அள்ளாதே, கண்களாலே கைது செய்கிறாய் வஞ்சியே. கொஞ்சி கொஞ்சி பேசிடவா வஞ்சி மயிலே, கெஞ்சி கெஞ்சி மகிழ்ந்திடவா குயிலே, வஞ்சி மகளே வானினும் உயர்ந்தவளே, மிஞ்சி மிஞ்சி போனால் என்ன கால் விரலுக்கு மிஞ்சிதானே கேட்பாய், என் நெஞ்சமே நீதானடி பெண்ணே, என் நெஞ்சத்தில் மஞ்சம் கொள்வாயடி நீயே, கண்ணாமூச்சி ஏனடி, கண்ணாமூச்சி ஏனடி. நன்றி.
கண்ணாமூச்சி ஏனடி? கண் திறந்து பாரடி. கதவருகில் ஒளிந்து நின்று மெல்லமாக எட்டிப் பார்த்து முகம் மறைப்பது ஏனடி? உந்தன் விழியசையும் பார்வையில் விழுந்து விட்டேன் நானடி. நாள்தோறும் புன்னகையை வீசினும் புதுப்பெண்ணாய் மாறுவது ஏனடி? மெல்ல வாயசைத்துப் பேசமாட்டாயா என்னிடம் என்று ஏங்கித் தவிக்கிறேனடி. உள்ளத்தில் இருப்பதை உதட்டினில் சொல்வாயடி. உந்தன் எண்ணத்தில் இருப்பதை அறிய முயல்வேனடி. பார்வை ஒன்றே போதுமே என்று எண்ணுகிறாயடி. வாலிப முறுக்கோடு வாசலில் வந்து நின்றேனடி. மார்கழி மாதத்துப் பனியில் கால் நகங்களில் கோலமிடுவாயடி. சிலையாய் நிற்கும் எந்தன் சிந்தனையில் சித்திரமாய் வருவாயடி. சீக்கிரமே மணமுடிப்பேனடி.
வணக்கம். கண்ணாமூச்சி ஏனடி? விளையாட்டு காட்டுவதில் வில்லாதி வில்லினி, வெறுவாயில் மெல்ல வைத்த பொல்லாத சிறுக்கினி, தேட வைத்து விட்டாயே தேன்துளியின் சுவையினி, உன்னை தேவலோக ரம்பையாக நினைத்தேனே ஏனடி? ஓடி ஓடி ஒளிந்து கொள்ள உனக்கு என்ன வந்தது? ஓயாது நினைவினிலே இருக்கிறாயே நனவது. பால் நிலவு வானத்திலே வெண்மேகம் மறைக்கலாம், பாவி மனசை புரியாமல் தவிக்க வைத்தாய் நேற்றெல்லாம். எப்போதும் பிரியாமல் இருக்க வேண்டும் இருவரும், தப்பேதும் இருக்குமென்றால் தவறாமல் திருத்தவும். கண்ணாமூச்சி ஆட்டமெல்லாம் போதும் அடி கண்மணி, கலங்கரை விளக்காக வெளிச்சம் தருவாய் பொன்மணி.
அனைவருக்கும் வணக்கம். கண்ணாமூச்சி ஏனடி? கண்முன்னே தெரிகிறாய், கை நீட்ட மறைகிறாய், எண்ணங்கள் நிறைகிறாய், எழுதிடவே தடுக்கிறாய். நினைவினில் கேட்கிறாய், நனவினிலே விளைகிறேன், என்னையே எல்லோரும் ஏதோ போல் பார்க்கிறார். கைபிசைந்த கவளம் காற்றில் ஊட்டினேன், மெய்பிசகி போனதால் அம்மா மிரள்கிறாள். அதிரடி வார்த்தைகள் அன்பாய் போனது, எதிலும் நேர்த்தி என நெஞ்சம் தேடுது. அதிரடி வார்த்தைகள் அன்பாய் போனது, எதிலும் நேர்த்தி என நெஞ்சம் தேடுது. இவனா அவன் என நண்பன் பார்க்கிறான், தவறென்ன நேர்ந்தது கேலியாய் கேட்கிறான். இவனா அவன் என நண்பன் பார்க்கிறான், தவறென்ன நேர்ந்தது கேலியாய் கேட்கிறான். தெரிவதெல்லாம் நீயாக தவியாய் தவிக்கிறேன், புரியாதது போல் நடித்து நீயோ புன்னகை வீசுகிறாய். எண்ணமே சுயம்தானா என்னையே கிள்ளி பார்க்கிறேன். எண்ணமே சுயம்தானா என்னையே கிள்ளி பார்க்கிறேன். கண்மணி போதுமடி கண்ணாமூச்சி ஏனடி. நன்றி, வணக்கம்.
வணக்கம். கண்ணாமூச்சி ஏனடியோ ஒரு நிமிட கவிதை இது. கட்டழகே பூ மொட்டழகே சிட்டாக பறப்பவளே சின்னவளே இடை சிறுத்தவளே நடைமெலிந்து போவதேனோ கன்னக்குழியழகே கரும்பு மொழியாலே தேனினும் இனிய தேமதுரத் தமிழோசை இனியாலே வளையோசை குலுங்கிடவே முழக்கமிடும் கொலுசிசையே காலிரண்டில் கனவெல்லாம் நீயேதான் கண்ணாமூச்சி காட்டுகிறாயே புத்தம் புதுமலராய் பூத்து நிற்கும் ரோசாவே இதய துடிப்பினிலே இணைந்து நீ துடிக்கின்றாய். நீ வரும் வழியில் என் பார்வை இமைமூடா தேடலிலே கண்ணாமூச்சி ஏனடியோ ஒருதலை காதலிதோ. நன்றி, வணக்கம்.
கண்ணாமூச்சி ஏனடி? காதல் சிறகுகள் விரிந்தது என்னுள், பருவ கன்னியே பரவசமானேன் உன்னால். உன்னதம் நிறைந்த இதயக்கனியே எந்தன் கரம் பிடிக்க வருவாயோ? கண்ணாமூச்சி ஏனடி கண்ணே? உந்தன் பூவிழி வாசல் திறந்திடு. உள்ள கருவறையில் நீயும் வந்தால் கோவில் கட்டியே வாழ்வேன் உன்னுடன்.
வணக்கம். கண்ணாமூச்சி ஏனடி? கண்ணில் மிளிரும் கணக்கில்லா வடிவாய் மண்ணில் உதித்த மாண்புறு கண்ணே, ஓரக் கண்ணால் ஒரு புறமாய் பார்த்து நேரத்தின் நொடியில் நேரலையில் மறந்தாயோ?
சொல்லிட மனமும் செல்பேசி தேடினும் வெற்றியாய் இயற்கையை வென்றிடச் சென்றாயோ? காத்திருந்த கண்களும் கணநேரம் விழித்தே பூத்திருந்த மலராய் புரட்டுதே எந்நாளுமே. சிந்தனை முழுதும் சிதைந்து வருதே எந்தனை காக்கவே எந்நாளும் நிலைப்பாயே. வென்றிடும் விதமாய் வெற்றிகள் குவிக்க தென்றலின் மென்மையில் தேற்றியே வருவாயே. காதல் வலையில் கணநேரம் விழுந்தே திரையும் அறியாமல் திணறியே நின்றேனே. வந்தனை செய்வேன் வளமையில் உயர்வாய் எந்தனை காக்கவே என்னுள் விரைவாயே. காட்டிய பாசாங்கு காத்திருந்ததே போதும் ஏட்டில் நிறைந்தே எழுத்தாய் சிறப்பாயே. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். கண்ணாம்பூச்சி ஏனடி? சிறு குழந்தையாய் நடந்திடும் மங்கை, நடிப்பில் சிறந்தே விளங்கிடும் நங்கை, பார்த்திடும் நேரம் சட்டென மறைவாள், இல்லத்தின் உள்ளே சிறைப்பட முயல்வாள். அவளின் மனதை நானும் அறிவேன், நாணத்தில் தவிப்பதை ரசித்திட முனைவேன். சொல்லிட அச்சம் என்றே நினைப்பேன், தயக்கத்தை தவிர்ப்பாள் காத்தே கிடப்பேன். நாட்கள் நகர்ந்து மாதங்கள் ஆனது, கேள்விகள் பதிலுக்காய் காத்து கிடந்தது. பெண்மையின் உள்ளத்தில் மாற்றங்கள் இல்லை, கண்ணாம்பூச்சி ஆட்டம் தொடர்வதும் தொல்லை. வயதுக்கு ஏற்ற பக்குவம் பெற்றிடு, நெஞ்சத்தில் உள்ளதை வார்த்தையில் வடித்திடு, பருவத்தின் வளர்ச்சியை கண்டே முடிவெடு. நன்றி. தஞ்சை பட வள்ளியப்பன்.
வணக்கம். ஒரு நிமிட கவிதை. கண்ணாமூச்சி ஏனடி? கண்ணாமூச்சி ஏனடி, நான் கண்ணாடி பொருள் தானடி. காற்றை தூதுவிட்டேன் கனிவாய் பதில் சொல்லடி. காற்றை தூதுவிட்டேன் கனிவாய் பதில் சொல்லடி. விடையை எதிர்பார்த்து வழிமேல் விழிவைத்து காத்திருக்கின்றேன். விடையை எதிர்பார்த்து வழிமேல் விழிவைத்து காத்திருக்கின்றேன். இதயத்தை திறந்து இன்பத்தை அள்ளி தந்திடடி. இதயத்தை திறந்திடடி, இன்பத்தை அள்ளி திறந்திடடி தந்திடடி. கண்ணாடியை உடைத்திடாதே, கொட்டினாலும் ஒன்று சேராதே. உணர்ச்சிகளை மதித்திடடி, உணர்வுகளை சொல்லிடடி. நெஞ்சத்தின் நினைவலையை நித்தமும் தந்திடடி. உன் கனவுகளில் நான் இல்லையா, நனவுகளாகி நவரசம் புரிந்திடடி. நன்றி, வணக்கம்.
குழுமத்திற்கும் இணையத்தில் குழுமியுள்ளோருக்கும் என் வணக்கம். கண்ணாமூச்சி ஏனடி, என்னை கட்டிக்கவா மயிலே சொல்லடி, விலகியே போறியே கண்ணே நீயுமடி, வெந்து போகிறேன் உன்னாலே நானடி.
பத்தாம் பசலி என நினைத்தாயாடி, பகுத்தறிவாளனா நானும் இருப்பேண்டி. கோயிலுக்குள் சிலையா உன்னை பார்ப்பேண்டி, கொலு வைத்துமே தினம் உன்னை கும்பிடப் போறேண்டி. கண்ணை திறந்திடடி, கடவுளாய் தெரிந்திடடி, காலமும் நமக்கு துணையாய் இருக்குமடி. சாய்ந்தால் சுகமாய் இருக்குமடி உந்தன் மடி, சம்சார நினைவை என்னுள் விதையடி. நன்றி, வணக்கம்.
கண்ணாமூச்சி ஏனடி. இது தமிழுக்கு உருவம் தா குழுவிற்கு நான் பதிவிட்ட ஓர் நிமிட கவிதை. காத்திருந்த காலமும் கடந்து போனது, நேற்றைய நாளும் நினைவாய் மலருது. வாழ்த்து சொன்ன நாளும் வசந்தமானது, கூடிய உறவும் விரிசலை விதைத்தது. அன்பின் மணமே நம்மை இணைத்தது, இன்புற்ற நாளும் இனிமையாய் இருந்தது. உள்ளத்தின் அன்பும் இனியவையே கண்டது, இமைமூடி உறங்கினாலும் நினைவும் பசுமையானது. வசந்தம் தந்தவளே, வளமை நிறைந்தவளே, வாய்மையில் திளைத்தவளே, முழுமதியானவளே, மேகமதில் மறையும் நிலவாக நீயும் மறைந்திருந்து விளையாடுவது கண்ணாமூச்சி விளையாட்டோடி.
கண்ணாமூச்சி ஏனடி? கனவிலே சிரிக்கிறாய், நிஜத்திலே மறைகிறாய், கையிலே சிக்காமல் கண்ணாமூச்சி ஆடுகின்றாய். தேடி அலைகிறேன், தெரிந்தவரிடம் கேட்கிறேன், அங்கு பார்த்தேன், இங்கு பார்த்தேன், வார்த்தைகளை கேட்டு கேட்டு வாழ்க்கையையே வெறுக்கிறேன். சிறு வயது முதலே நீயும் நானும் அறிமுகம், அடிக்கடி காட்ட மாட்டாய் அழகிய உன் திருமுகம். மதிப்புகள் கூட கூட என்னை மறந்து விட்டாயா? வருவாய் நீ என நம்பி நானும் எழுந்திருப்பேன், என்னையே ஏமாற்றி வேறு இடம் சென்றிருப்பாய். சிரித்த உன்னிடம் சிக்கிக்கொண்டு தவிக்கிறேன், மறக்காமல் என்னிடம் மனமிறங்கி வந்துவிடு. அச்சடித்த காகிதமே ஆசையெல்லாம் உன்மேலே, பித்தனாய் அலைகின்றேன், பேசாமல் வந்துவிடு. பத்திரமாய் உனை வைத்து பக்குவமாய் காத்திடுவேன், யாரிடமும் கொடுக்காமல் காதலியாய் காத்திடுவேன். வணக்கம்.